சிவகங்கை நகர் மற்றும் ஒன்றிய சார்பில் இல்லம் தேடி ஸ்டாலின் குரல் துண்டு பிரச்சுரங்களை வழங்கி திமுகவினர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகரில் நகர் மன்ற தலைவரும் நகர செயலாளருமான துரை ஆனந்த் தலைமையில் நகர் மன்ற உறுப்பினரும் முன்னாள் இளைஞர் அணி நகர அமைப்பாளருமான அயூப்கான் ஏற்பாட்டில் முதல்வரின் ஆணைக்கிணங்க இல்லம் தேடி ஸ்டாலின் குரல் என்ற ரீதியில் கழக அரசின் சாதனைகளை விளக்கி நகர் 21வது வார்டு 25, 27வது வார்டுகளில் உள்ள நேருபஜார், இந்திரா நகர் பகுதிகளில் உள்ள வணிக நிறுவனங்களிலும் பொது மக்களையும் வர்த்தகர்களையும் சந்தித்து கழக அரசின் சாதனைகளை எடுத்துரைத்து துண்டு பிரசுரங்களை வழங்கியும் இல்லம் தேடி ஸ்டாலின் என்ற ஸ்டிக்கர்களை வில்லைகளை ஒட்டியும் திமுகவினர் கழக கொடியேந்தியும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். அதேபோன்று சிவகங்கை தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் ஜெயராமன் தலைமையில் சக்கந்தி கிராமத்தில் உள்ள பொதுமக்களை சந்தித்து அரசின் சாதனைகளை விளக்கி துண்டு பிரசுரங்களை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
உள்ள நில்லுங்க, உள்ள நில்லுங்க. அப்படியே இருங்கண்ணே. ஓகே. சைடில் சைடில். Okay okay.
அந்த குட்டீஸ் ரெண்டு பேர்ல யாரு? நீ தானே? சரி சரி.